கோவிந்தசாமி பைபிள் எடுத்துகிட்டு போனார். நான் ஒரு பார்ன் கிறிஸ்டியன். அப்போ எனக்கு I am chain smoker. இருபது ஃபில்டர் சிகரெட்டை என் மடியில் வச்சுக்கிட்டு தீப்பெட்டியை வச்சுட்டு நான் ஆலயத்துக்கு போனேன். எனக்கு ஆலயத்துக்கு சிகரெட்டு கொண்டு போகிறது தப்புன்னு தெரியாது. ஏன்னா என் சின்ன வயசில் என்னுடைய சபையினுடைய போதகர்கள் நிறைய பேர் ஸ்மோக் பண்ணுவாங்க.
ஆ.
அவங்க என்கிட்ட காசு கொடுத்து கடையில் சிகரெட் வாங்கிட்டு சொல்லுவாங்க. நற்கருணை வேலையில் எனக்கு பெரியவங்க வெளியே நின்று சிகரெட் அடிச்சுட்டு சிகரெட் தூக்கி போட்டு நற்கருணைக்கு போகிறதெல்லாம் என் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். அதனால் வாலிபத்தில் இதெல்லாம் பழக்கம்ட்டு வந்தேன். சிகரெட் எடுத்தான் போனேன். அன்றைக்கு பா சுந்தரையா சபையில் அன்றைக்கு அமெரிக்காவிலிருந்து மரே ஜான்ஸ்டன் அந்த மீட்டிங்கில் அன்றைக்கு அவருடைய அனுபவ சாட்சியை சொல்லிக்கிட்டு இருந்தார். கடைசியாக அவர் என்ன பார்த்து கை நீட்டி சொல்கிற மாதிரி இருந்தது.
ம்.
வாலிபனே, உன்னுடைய இளமையிலே நீ சந்தோஷப்படு, உன் கண்ணின் காட்சிகளிலே நட, ஆனால் உன் வாழ்க்கையை குறித்து நீ கர்த்தருக்கு நீ கணக்கு கொடுக்கணும். அப்போ என்னுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய கொஸ்டின், நாமும் வந்து இந்த உலகத்தில் எல்லாத்தையும் செய்துட்டு இதுக்கெல்லாம் முடிவு உண்டாக்குறதால் சாவ போகிறோம். ஆனால் மரணத்துக்கு பின்னால் ஒரு தீர்ப்பு இருக்கு அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு.
ம்.
இவ்வளோ பணம் இருந்தும் சமாதானம் இல்லை, இயேசு தான் சமாதானம் கொடுத்தாரு. நம்ம இதுவரைக்கும் இப்படி பிரசங்கத்தை கேட்டதே இல்லையே அப்படின்னு நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஸ்மோக் பண்ணுறவன் த்ரீ ஹவர்ஸ் மீட்டிங்கில் அந்த நினைவே இல்லாமல் உட்காந்துருந்தேன். எப்படி உட்கார்ந்தேன் எனக்கே தெரியாது. அந்த ஸ்மோக்கிங் எண்ணம் கூட வரல. அது உள்ளே போய் உட்கார்ந்த உடனே அந்த எண்ணம் கூட எனக்கு வரல. அப்படியே உட்காந்து அப்போது வெளியே வந்து அந்த சிகரெட்டையும் தீப்பெட்டி கையில் எடுத்தேன். என்ன எப்படினாலும் எடுத்து தெரியாது. கையில் எடுத்து, நான் ஒரு கிறிஸ்தவனாக பிறந்தேன், இதுவரைக்கும் நான் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த ஐயா சொல்கிற இயேசு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. இந்த ஐயா சொல்கிற இயேசு தான் உண்மையான இயேசுவா இருந்தா இன்றையோட இந்த சிகரெட்டிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்கணும், இந்த சினிமாவிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்கணும், அவர் சொல்கிற சமாதானம் எனக்கு வேணும். அந்த சிகரெட்டை கிழிச்சு தீப்பெட்டியை காலின் கீழே போட்டு அந்த சர்ச்சு வாசல்ல மிதிச்சுட்டு
ம்.
நான் நேராக வீட்டுக்கு வந்தேன்.
எனக்கு அப்போ இருபத்தி ஒரு வயது. எனக்கு விவரம் தெரிந்த என்னுடைய வயதில் நான் நிம்மதியாக நான் தூங்கின இரவு அதுதான்.
அது எந்த வருஷம், எந்த நாள் உங்களை அதை?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாவது நாள். இது வரைக்கும் நீ செத்துறணும், இனிமேல் நான் வாழ முடியாது அப்படிங்கிற எண்ணம் என்னை விட்டு அடியோடு போச்சு. காலை வரைக்கும் தூங்கினேன்.
சரி.
தூங்கி எழும்பின உடனே பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சேன். ஏழு எட்டு வருஷம் மளிகை கடைக்கு வந்த பிறகு நான் பைபிளெல்லாம் வாசித்ததில்லை. ஏன்னா இங்கே கடுமையான வேலை, ராத்திரி தூங்கணும், அதனால் பைபிளெல்லாம் வாசித்ததில்லை. அன்றைக்கு நான் பைபிளை கையில் எடுத்த அறுபத்தி ஆறாவது வருஷத்தில் எனக்கு பைபிள் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது.